சென்னை திருவொற்றியூரில் அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் 500 பெண்கள் கலந்து கொண்ட ஐயப்ப சுவாமி விளக்கு பூஜை நடைபெற்றது. ஐயப்ப சேவா சங்கத்தின் 20ஆம் ஆண்டு ஐயப்ப விளக்கு பூஜை காலடிப்பேட்டை சன்னதி தெருவில் ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் கோவில் முன் வாழை மரம் மற்றும் மட்டையால் 18 படிகளுடன் ஐயப்பன் கோவில் அமைத்து வண்ண வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு கணபதி ஹோமத்துடன் ஐயப்ப சுவாமி விக்கிரகம் பிரதிஷ்டை செய்து அர்ச்சனையும் தீபாராதனையும் செய்யப்பட்டு 500 பேருக்கு அன்னதானம் அளிக்கப்பட்டது. பின்னர் மாலையில் டோல்கேட் தண்டுமாரியம்மன் கோவில் முன்பு ஐயப்ப சுவாமியை யானை வாகனத்தில் வீற்றிருக்க வைத்து செண்டை மேளம் மற்றும் மங்கள வாத்தியம் முழங்க சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் வரிசையாக விளக்கு ஏந்தி ஐயப்ப சரணம் பகவானே பகவதி என்ற கோஷங்கள் முழங்க ஐயப்ப பாடல்களை பாடி ஊர்வலம் துவங்கப்பட்டது. இந்த ஊர்வலமானது டோல்கேட் மற்றும் சாத்தங்காடு சாலை, எம்ஜிஆர் சாலை, மேற்கு மாட வீதி, தெற்கு மாட வீதி, வன்னியர் தெரு, திரிபுர சுந்தரி நகர், திருவொற்றியூர் ஐரோடு சன்னதி தெரு வழியாக கல்யாண வரதராஜ பெருமாள் கோவில் சன்னதி தெரு வந்தடைந்தது. ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பெண்கள் ஐயப்ப விக்கிரகத்தில் சுற்றி வந்து சிறப்பு ஆரத்தியுடன் திருவிளக்கு பூஜையானது முடிவடைந்தது. விளக்கு ஏந்திய பெண்களுக்கு பாரத ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது.